Rajya Sabha தேர்தலுக்கான வேட்பாளர் தேர்வில் திமுக தலைவர் ஸ்டாலின் சிக்ஸர் அடித்திருக்கிறார். எதனால இப்படி சொல்றேன் அப்படின்றத தெரிஞ்சுக்க இந்த வீடியோ முழுசா பாருங்க. manilangalavai தேர்தலுக்கான அறிவிப்பு வந்ததுமே திமுக தரப்புல இருந்து யார் யாரெல்லாம் போட்டியிட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற உத்தேச பட்டியல் எல்லாம் வெளியாகி இருந்தது. அப்படி வெளியான பட்டியல்களில் இடம்பெறாத ஒரு பெயர் தற்போது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் எஸ் ஆர் சிவலிங்கம். சேலம் மாவட்டத்தை சேர்ந்த இவர் இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். இப்போது திமுகவின் மாவட்ட செயலாளராகவும் இருக்கிறார். ஏன் இவரை திமுக தலைவர் ஸ்டாலின் தேர்வு செய்திருக்கிறார்? எத்தனையோ பேரோட பேர்கள்லாம் சொல்லப்பட்டதே, அவங்கெல்லாம் இல்லாம ஏன் எஸ் ஆர் சிவலிங்கம் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழுது அப்படின்னா அதற்கான காரணம் என்னங்கிறத இப்ப நான் சொல்ல போறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்து திமுக பக்காவான பிளானை பண்ணிட்டு இருக்காங்க. கடந்த கால செயல்பாடுகளை பார்க்கும் போதும் அண்மை காலமாக அவங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முன்னெடுப்புகள்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவங்க ரொம்ப முக்கியமானதா பாக்குறாங்க அப்படிங்கிறத எல்லாருமே புரிந்து கொள்ளக்கூடிய வகையில தான் திமுகவினுடைய செயல்பாடுகளும் நடவடிக்கைகளும் இருக்கிறது. அந்த வகையில தான் manilangalavai தேர்தலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக பயன்படுத்தணும். இங்க எடுக்க போற முடிவு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக கூடுதலாக சில இடங்களை வெல்வதற்கும் எந்த இடத்துல திமுக பலவீனமாக இருக்கிறதோ அதை பலப்படுத்துவதற்கான வேலையாகவும் அமையணும் அப்படிங்கிறதுல திமுக தலைமை உறுதியாக இருப்பதை நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் எஸ் ஆர் சிவலிங்கம் தற்போது ராஜ்யசபா எம்பி கேண்டிடேட்டாக அறிவிக்கப்பட்டிருக்கிற ஒரு நடவடிக்கை அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா அவர் சார்ந்திருக்கக்கூடிய சேலம் மாவட்டம் அது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் அங்க இருக்கிற பதினோரு சட்டமன்ற தொகுதிகளில் பத்து இடங்கள்ல திமுக கூட்டணி தோல்வியை சந்திச்சது. ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் அவங்க ஜெயிச்சாங்க. அது தற்போது அமைச்சராக இருக்கக்கூடிய பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன், சேலம் நார்த், அந்த தொகுதியில மட்டும்தான் திமுக வெற்றி பெற்றாங்க. மீதம் இருக்கிற பத்து தொகுதியிலும் அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றது. அதுல பாமக இரண்டு இடங்கள்ல ஜெயிச்சாங்க. சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பதினோரு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. கெங்கவல்லி, ஆத்தூர், ஏற்காடு, ஓமலூர், மேட்டூர், எடப்பாடி, சங்ககிரி, சேலம் வெஸ்ட், சேலம் நார்த்து, வீரபாண்டி. இப்ப இந்த பதினோரு தொகுதிகள்ல அதிமுகவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நேரடியா அவங்க மட்டுமே எட்டு இடங்கள்ல ஜெயிக்கிறாங்க. கெங்கவல்லி, ஆத்தூர், ஏற்காடு, ஓமலூர், எடப்பாடி, சங்ககிரி, வீரபாண்டி உள்ளிட்ட இந்த இடங்கள்ல அதிமுக ஜெயிக்கிறாங்க. பாமக, அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த பாமக மேட்டூர்லையும் சேலம் வெஸ்ட்லையும் ஜெயிக்கிறாங்க. இந்த இரண்டு தொகுதிகள் பாமக வசமாகிறது. ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது பத்து தொகுதிகள் அவங்களுக்கு போயிருது. சேலம் நார்த்ல மட்டும் டிஎம்கே வின் பண்றாங்க. இந்த தேர்தல் முடிவுகள் என்னதான் திமுக ஆட்சிக்கு வந்திருந்தாலும் கொங்கு மண்டலத்தில் பெரிய அளவுக்கு சட்டமன்ற தேர்தலில் அவங்களால ஜெயிக்க முடியலங்கிறது திமுக தலைமைக்கு ஒருவித கவலையை ஏற்படுத்தி இருந்தது. அதனாலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் கொங்கு மண்டலத்துக்கு கூடுதலான கவனம் செலுத்தி அங்க நம்ம எந்த வகையிலையும் தோல்வி அடைந்து விடக்கூடாது, ஒரு தொகுதியை கூட இழக்கக்கூடாது அப்படிங்கிற வியூகங்களை அமைத்தாங்க. அதற்கான பலனும் கிடைத்தது. ஆனால் அந்த தேர்தலில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் ஒரே அணியிலிருந்த அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியாக களம் கண்டார்கள்.
அதிலும் குறிப்பாக இந்த சேலம் மாவட்டத்துல பாமகவினுடைய வாக்கு வங்கி என்பது ஒரு தீர்மானிக்கக்கூடிய சக்தியா இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிலைப்பாடு என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்டிஏ அலையன்ஸ்ல அவங்க இருந்தாங்க. அதிமுக தனியா இருந்ததுனால திமுகவுக்கு அது ஒரு சா சாதகமான ஃபேக்டரா மாறுச்சு. ஆனா இப்ப இருக்கிற சூழ்நிலையை பார்க்கும்போது அதிமுகவும் பாஜகவும் ஒரே அணிக்குள்ள வந்துட்டாங்க. போற போக்க பார்த்தா பாமகவும் அதே அணிக்குள்ள வர வாய்ப்பு இருக்கு. இதையெல்லாம் கவனிச்சுதான் இந்த அணி வலுவான அணியாக உருவானால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பாக சேலம் மாவட்டத்தில் திமுகவுக்கு ஒரு பின்னடைவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா பத்தாண்டு காலமாக அதிமுக ஆட்சி இருந்தது. அந்த பத்தாண்டு கால ஆட்சி நடந்து முடிந்து அதன் பிறகு நடைபெற்ற ஒரு தேர்தலில் திமுகவால அங்க பெரிய அளவுக்கு ஜெயிக்க முடியல. பத்து இடங்கள்ல அதிமுக கூட்டணி ஜெயிக்குதுன்னு சொன்னா தற்போது திமுகவினுடைய ஐந்தாண்டு கால ஆட்சி, இதற்கு எதிராக இருக்கக்கூடிய ஆட்சிக்கு எதிரான மனநிலை, தற்போது திமுக ஒரு அஞ்சு வருஷம் ஆட்சியை நடத்திட்டு அதுக்கப்புறமா தேர்தலை சந்திக்கிறாங்கன்னு சொல்லும்போது கண்டிப்பாக அந்த இடங்கள்ல சில டஃப்பான சுச்சுவேஷன் இருக்க வாய்ப்பு இருக்கு. இதை கணித்து தான் முதல்வர் ஸ்டாலின் ஒரு பிரமாதமான வியூகம் அமைக்கிறார். அதுதான் அந்த மாவட்டத்துக்குள்ள இருக்கிற உட்கட்சி அரசியல். திமுகக்குள்ளேயே அங்க ஏற்கனவே பவர் சென்டரா இருப்பவர்கள் டி எம் செல்வகணபதி, அவர் ஒரு சீனியர் பொலிட்டீஷியன், தற்போது சேலம் எம்பியா இருக்காரு. பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன், அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்களுக்கு அடுத்தபடியா அந்த மாவட்டத்துல ஒரு சீனியர் பொலிட்டீஷியனா இருக்கக்கூடிய மூத்த திமுகவின் நிர்வாகியா இருக்கக்கூடிய எஸ் ஆர் சிவலிங்கம், இவருக்கும் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் உட்கட்சி ரீதியாக சில சலசலப்புகள் இருந்ததா சொல்லப்படுது. அதை சரி பண்ணணும். அதே நேரத்துல அங்க எலெக்ஷன் ஒர்க்கெல்லாம் ஸ்பீடப் பண்ணோம் அப்படின்னா கூடுதலா இன்னொருத்தர் இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோட தான் செல்வ கணபதி ஒரு பக்கம் இருக்காரு, பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன் இருக்காரு. அவரோடு சேர்த்து தற்போது எஸ் ஆர் சிவலிங்கத்தையும் ராஜ்யசபா உறுப்பினராக்கி அவரையும் வந்து ஸ்பீடப் பண்றாங்க. ஸோ கண்டிப்பா சேலத்தை நம்ம மிஸ் பண்ணிடவே கூடாது. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ லாஸ்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷன் எடுத்து பார்க்கும்போது சேலம் தொகுதியில டிஎம்கே வாங்கின vote percentage forty three, A D M K வேட்பாளர் வாங்கின வாக்கு சதவீதம் தேர்ட்டி செவன், பாமக வேட்பாளர் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்ற பாமகவின் வேட்பாளர் பத்து சதவீத ஓட்டை வாங்குறார். அதாவது வெற்றி பெற்ற திமுக வேட்பாளருக்கு கிடைத்த வாக்குகள் என்பது நாற்பத்தி மூணு சதவீதம் தான். அதற்கு அடுத்த நிலையில செகண்ட் அண்ட் தேர்ட் பிளேஸ்ல இருக்கக்கூடிய அதிமுக பாமக வேட்பாளர்களுடைய வாக்கு சதவீதத்தை கூட்டினால் நாற்பத்தி ஏழு, அதாவது திமுக நாற்பத்தி மூணு, அதற்கு அடுத்த நிலையில இருக்க ரெண்டு பேரையும் சேர்த்தா நாற்பத்தி ஏழு. ஸோ இந்த விஷயங்களை எல்லாம் கூர்ந்து கவனிச்சு தான் சேலத்துக்கு கண்டிப்பா நம்ம வந்து கூடுதல் முக்கியத்துவத்தை கொடுக்கணுங்கிற அடிப்படையில முதல்வர் ஸ்டாலின் இந்த முடிவை எடுத்திருக்கிறாருன்னு சொல்றாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன, பிரதான எதிர்கட்சியா இருக்கிற அதிமுக, அதன் பொதுச் செயலாளராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி, அவருடைய சொந்த மாவட்டம், அவரும் எடப்பாடி தொகுதியில தான் போட்டியிட்டு ஜெயிச்சாரு. அவருக்கு கண்டிப்பா சேலம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பெல்ட்டா இருக்கும். கொங்கு மண்டலம் என்பது அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு மண்டலம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற மண்டலங்களை விட அதிமுகவும் பாஜகவும் பலமா இருக்கக்கூடிய ஒரு பகுதி. கொங்கு மண்டலத்துல ஒரு சில மாவட்டங்கள்ல, சேலம், தருமபுரி போன்ற மாவட்டங்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சியும் பலமாக இருக்கிறது. அவங்களுக்கு இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள்ல நான்கு பேர் வந்து சேலம் மற்றும் தருமபுரியை சேர்ந்தவர்கள் தான். அந்த அளவுக்கு பாமகவுக்கும் அங்க செல்வாக்கு இருப்பதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமா அது ஒரு சேலஞ்சா திமுகவுக்கு மாறும் என்பதை உணர்ந்து தற்போது இந்த ராஜ்யசபா கேண்டிடேட்ஸ் லிஸ்ட்ல சேலம் மாவட்டத்தை சேர்ந்த ஒருவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுல இன்னொரு பார்வை என்ன வைக்கப்படுது அப்படின்னா, ஏற்கனவே திமுகல அங்க சேலம் மாவட்டத்தினுடைய முகங்களாக உருவாகி இருக்கக்கூடிய செல்வ கணபதியா இருக்கட்டும், இல்ல பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரனா இருக்கட்டும், அவங்க இருவருமே வந்து வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள். தற்போது எஸ் ஆர் சிவலிங்கம் ஒரு நான் வன்னியர் கம்யூனிட்டியிலிருந்து கொண்டு வரப்பட்டிருக்கிறார். இதுவும் அங்கே இருக்கக்கூடிய அவர் சார்ந்த சமூக வாக்குகளை குறிவைப்பதற்கான ஒரு திட்டம் அப்படின்னு அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்துதான் திமுக இந்த மாநிலங்களவை வேட்பாளர் பட்டியலையும் தயாரித்திருக்கிறது. இவர்கள் தவிர்த்து பார்க்கும்போது வில்சன் அவங்களுக்கு சட்ட ரீதியாக மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கக்கூடியவர், அவருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. கவிஞர் சல்மா அவங்களுடைய இன்டெலெக்சுவல் ஃபேஸா இருக்காங்க. டிவி டிபேட்ஸ்ல, எழுத்து ரீதியாக பல மேடை பேச்சுகள்ல சொல்லி திமுகவினுடைய திட்டங்களை கொண்டு போய் சேர்ப்பது, திமுகவுக்கு எதிரான பிரச்சாரங்களை முறியடிப்பதுன்னு சொல்லி திமுகவினுடைய ஒரு இன்டெலெக்சுவல் ஃபேஸா அவங்க இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர், பெண் என்கிற அடிப்படையிலும் அவருக்கு இந்த முக்கியத்துவம் கொடுத்திருப்பது அரசியல் அரங்கில் ஒரு கவனத்தை ஈர்த்திருக்கிறது. இந்த நான்கு பேர் அவங்களுக்கு இப்போ ஆப்ஷன் இருக்கு. அதுல வில்சன் ஒருத்தர், எஸ் ஆர் சிவலிங்கம் ஒருத்தர், மூன்றாவதாக கவிஞர் சல்மா, நான்காவதாக இருக்கக்கூடிய அந்த இடத்தை மக்கள் நீதி மையத்துக்கு அவங்க ஒதுக்கிட்டாங்க. அந்த இடத்துல கமலஹாசன் போட்டியிட போறதாகவும் மக்கள் நீதி மையமும் முடிவு செய்து அறிவித்து விட்டது. இப்போ மீதம் இருக்கிற அந்த இரண்டு இடங்கள் அதிமுகவுக்கானது. அவங்க என்ன பண்ண போறாங்க, யாருக்கு அந்த இடத்தை கொடுக்க போறாங்க, அதில் என்ன அரசியல் இருக்க போகிறது, எடப்பாடி பழனிசாமியும் சேலத்திலிருந்தே ஒருத்தரை தேர்வு செய்ய போறாரா, இல்ல கொங்கு மண்டலத்திலிருந்து ஒருத்தர் வர போறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.